வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னா கள்ளியங்காட்டில் போகிற வழியில் பார்த்தோம்னா பெட்ரோல் செட்டை சுற்றி சனம் நிற்கிது. ஏன்னு பார்த்தா என்னது யாருக்கும் நீட்டைக்கு கொழும்பில் ஏதோ பெட்ரோல் தட்டுப்பாடுன்னு சொன்னவன். ஆனால் யாழ்ப்பாணத்துலேயும் அந்த சூழ்நிலை வந்துட்டு பார்த்தது வரப்போதோ வந்துட்டோ தெரியவில்லை. ஆனால் எங்களே ஆட்கள் தெரியும் தானே, முதல்லையே வந்து பெட்ரோல் ஃபுல் டேங்கெல்லாம் அடித்து வச்சுருப்பாங்க. இன்றைக்கு ஃபுல்லாக பெட்ரோலில் லைன் நிற்கிது, கூடிட்டும் பெட்ரோல் லைன் கூடிட்டே போகுது. கொஞ்சம் நின்று பார்த்தேன், இங்கே ஒரு அண்ணா வந்து லைனில் நிற்க இல்லாமல் அடுத்த செட்டில் போய் நின்னார். ஐ ஒன்று ஒன்று போகல. ஓம் மக்கள் எல்லாம் வந்து அப்படின்னு நிற்கினா பார்த்தீங்கன்னா அந்த லைன் குறையல. இப்போ மத்தியான பொழுதுன்றபடியாக கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு நினைக்கிறேன். பெட்ரோல் விலைத்தளம்பல் தானே இருக்குது. இங்கே ஒரு தம்பியை பார்த்தீங்களா தெரியும், ரெண்டு கேனில் பெட்ரோல் வாங்கிட்டு போகிற தட்டுப்பாடின் எதிரொலி பெட்ரோல்களை மக்கள் வாங்கி செல்வதை காண முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், பெட்ரோல் தட்டுப்பாடா இல்லையா என்பது தெரிய வரும் தானே. தட்டுப்பாடு வேற இந்த அரசாங்கம் இடவழிக்காத நம்புகிறோம்.